திருச்சிற்றம்பலம். கோட்செங்க சோழ நாயனார் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் இன்று நாம் காண இருப்பது கோட்செங்க சோழ நாயனார். இவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இவருடைய முற்பிறவியையும் சேர்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் எனக்கு மட்டுமே உரியவன் என்னும் எண்ணம் மனிதர்களையும் தாண்டி சிவகணங்களுக்கும் இருந்தது. புஷ்பதத்தன், மாலியவான் என இருவருக்கும் சிவனின் பக்தியில் நான் தான் பெரியவன் என்ற வாக்குவாதம் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் இந்த வாக்குவாதம் உச்சத்தை அடைந்து ஒருவரை ஒருவர் சபித்துக் கொண்டார்கள். புஷ்பதத்தன் மாலியவானை சிலந்தியாகவும் மாலியவான் புஷ்பதத்தனை யானையாகவும் சபித்தார்கள். இருவரும் சோழ நாட்டில் வற்றாமல் பாயும் காவிரி ஆற்றின் கரையில் இருக்கும் திருவானைக்காவல் என்னும் இடத்தில் சிலந்தியாகவும் யானையாகவும் பிறந்தார்கள். கரையின் ஓரம் இருந்த நாவல் மரத்தின் கீழ் சிவலிங்கம் ஒன்று இருந்தது. யானையாக இருந்த புஷ்பதத்தன் தனது முற்பிறவியின் பலனால் தும்பிக்கையில் நீரை நிரப்பி மலரை கொணர்ந்து சிவலிங்கத்துக்கு நீர் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தது. சிலந்தியாக இருந்த மாலியவான் லிங்கம் மீது காய்ந்த இலைகள் விழாமல் இருக்க லிங்கத்தை சுற்றி வலைகளை பின்னியது. மீண்டும் யானை பூசை செய்ய வரும்போது லிங்கத்தின் மீது சிலந்தி பின்னிருக்கும் வலையை களைந்து பூசை செய்வதும், அதன் பிறகு வரும் சிலந்தி தன் வலையை காணாமல் வருந்தி மீண்டும் பின்னுவதுமாக வழக்கமாகிக் கொண்டே இருந்தது. யார் இதை செய்வது என்று கண்டறிய நினைத்த சிலந்தி மறுநாள் மரத்தின் பின்பு ஒளிந்து யானை களைவதை கண்டது. யானையை கொல்லாமல் விடுவதில்லை என்று யானையின் தும்பிக்கையில் நுழைந்து யானையை கடிக்க யானை வலி தாங்காமல் தும்பிக்கையை நிலத்தில் அடித்தது. இதில் சிலந்தி யானை இரண்டுமே இறந்துவிட்டது. யானை குற்றம் புரியாததால் சிவனிடமும், சிலந்தி யானையை கொல்ல நினைத்ததால் மனித பிறவியாகவும் எடுக்க நேரிட்டது. சிவனை வணங்கியதால் அரச குலத்தில் பிறந்தது. குழந்தை செல்வம் இல்லாத சோழ மன்னனான சுபதேவரருக்கும் கமலவதி அரசிக்கும் மகனாக பிறந்த மாலியவானை கோட்செங்க சோழர் என்றும் பெயரிட்டு அன்புடன் வளர்த்து வந்தார்கள். இவர் பிறக்கும் போது சோதிடர் ஒருவர், இன்னும் சற்று காலம் தாழ்த்தி இந்த குழந்தை பிறந்தால் உலகையே ஆள்வான் என்று சொல்லவே, அதை கேட்ட அரசியார் சற்று நேரம் வலி தாங்கலாம் என்று அரசனிடம் சொல்லி தலைகீழாக தொங்கினாள். சோதிடர் குறிப்பிட்ட நேரம் வந்ததும் அழகான ஆண்மகவை பெற்றெடுத்து கொஞ்சினாள். ஆனால் என் கோவே செங்கண்ணா என்று சொல்லி மகிழ்ந்த சில நேரத்தில் இயற்கை எய்தினார். சுபதேவர் மகனை போர்க்கலையிலும் வீரத்திலும் தீரத்திலும் மகனை சிறப்பாக வளர்த்து தகுந்த வயதில் அவனை அரசனாக முடிசூட்டினார். தனது முற்பிறவி பற்றி அறிந்து கொண்ட கோட்செங்க சோழர் சிவனின் மீது பக்தி கொண்டு திருவானைக்காவலில் கோயில் எழுப்பினார். பூர்வ சென்மத்தில் புஷ்பதத்தன் யானை உருவம் கொண்டு தன் வலையை அழித்ததால் யானை சில சிவலிங்கத்தை வழிபட முடியாதபடி மாட கோயில்களை கட்டினார். இவர் எழுபது கோயில்களை மாட கோயிலாக கட்டியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோட்செங்க சோழ நாயனார் தில்லையில் தங்கி தியாகேச பெருமானை மூன்று வேளையும் வழிபட்டு இறுதியில் தில்லையம்பனையே சரணடைந்து அவரது பாதங்களை அடைந்தார். சிவ ஆலயங்கள் மாசி மாதம் சதய நட்சத்திரத்து அன்று இவருக்கு குருபூசை செய்கிறது. இன்று அவரது குருபூசனை. அவரை வணங்கி அவரது அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். சபி.